வந்து பல கனவோட போன அசானியை ஏமாற்ற போகிறாங்களா zee tamil? அப்போ அவங்கள நம்பி அனுப்பின ஊர் மக்கள்கிட்ட நிலைதான் என்ன? வணக்கம் Rox vlog, மற்றொரு காலனூடாக நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் தன் பக்கமாக திரும்பி பார்க்க வச்ச ஒரு பதினாலு வயசு சிறுமி, அவங்கள மட்டுமென்று சொல்லாமல் நாயாபன மக்கள் அவங்களோட ஒரு என்ன சொல்கிறது பெரிய ஒரு பொக்கிஷமாக நினைக்கிற அசானி, அவங்கள பற்றி தான் இந்த வீடியோ அமைய போகுது. அசானி என்றா யார், அவங்களோட பின்புலம் என்னன்றது நாங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ ஐபட்லையும் தாரோம், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் என்ன மெயினாக கதைக்க போகிறோம்டா, உண்மையிலேயே எந்த ஒரு சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, மற்றது நாங்கள் நார்மலாக கதைக்கிறமா இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம், அசானியை வந்து zee tamilலேருந்து வெளியே கட்டிட்டாங்க, வெளியே கட்டிட்டாங்க, வெளியே கட்டப்பட்ட அசானி, வெளியே கட்டப்பட்ட அசானி என்று தான் எல்லாருமே பேசிக்கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே அப்படி கதைக்கிறது பிள்ளை, அப்படி கதைக்காதீங்க தயவு செய்து. இனி என்றாலும் சனானால வந்து வெளியே கற்ற படையில அசானி வெளியே கற்ற படையில அசானிக்கு முதலாவது போனோடனே வாய்ப்பு உண்மையிலேயே அவங்களோட ப்ரோக்ராம் ஷெடியூல் வந்து ஆல்ரெடி அவங்களோட ப்ரோக்ராமின் ஷெடியூல் பிரகாரம் என்னென்னா, முதலாவது அவங்க ஆடிஷன் வச்சு தான் எல்லாரையும் எடுத்தவங்க. அப்போ இப்படி ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளை இங்கிருந்து போ போயிருக்கு, கடலை தாண்டி வந்திருக்கு, மற்றது அங்கே பிறந்து வளர்ந்து என்ன சொல்கிறது, அங்கே பூர்வீகமாக கொண்ட ஒரு பிள்ளை திரும்ப வந்திருக்குன்ற காரணத்தை காண்டி தான் அவங்க பாட விட்டுருக்காங்க. மற்றது முதலாவது பாட்டு பாட விடும் போதே அதில் ஜட்ஜஸ் மென்ஷன் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு பாடுவாங்க, இன்றைக்கு மட்டும் பாடுவாங்க இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாட்டு பாடினவங்க. அப்படி இருந்தும் ஒரு ஜட்ஜு வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஓகே இன்னொரு ரெண்டு கிழமை விட்டு பார்ப்போம், அவங்க பாடட்டும், அவங்களோட மக்களுக்காண்டி பாடட்டும்னு சொல்லியிருக்காங்களே தவிர அவங்கள முழுமையாக போட்டி போட்டிக்குள்ளே உள்வாங்குற மாதிரி அவங்க ஸ்டார்டில் சொல்லவே இல்லை. அதனால் எதிர்பார்ப்பு வேணாம்னு தான் நான் சொல்கிறேன். இப்போவே அவங்க வெளியே போயிட்டாங்க வெளியே போயிட்டாங்கன்ற கதைக்கிறத தயவு செய்து பாடுவோம். ஏன்னாடா அது அசானிக்கா இருந்தாலும் சரி, மற்ற அந்த அவங்கள நம்பி அனுப்பி நாயபனா ஊர் மக்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய அளவில் அவங்கள பாதிக்கும். இன்னொரு ரெண்டு வாரம் அவங்களுக்கு பாடுறதுக்கான அனுமதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு பாட்டு பாடிட்டாங்க. இந்த மசானியில இருந்து ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு பாட்டு பார்க்கலாம் என்ற அப்படி ஒரு கட்டத்தெல்லாம் இருக்கிறோம். மேபி அவங்களுக்கு வேறு யாரும் இசையமைப்பாளர்கள் மூலம் அவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து பாடி நல்ல நிலைமை கட்டாயம் வருவாங்க. ஏன்னா அந்த அளவு டேலண்ட் அந்த பிள்ளைக்கு இருக்குது. ஏன்னா முதலாவது பாட்டுக்கும் ரெண்டாவது பாட்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலே ச சங்கீதத்தை அவங்க கற்றுக் கொண்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மற்றது அவங்களுக்கு அங்கே சங்கீதம் கற்றுக் கொடுக்குற ரெண்டு பேர் இருக்கிறாங்களோ அவங்களோட அவங்களோட அம்மா அப்பா என்ற லெவலில் அவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் ரச்சனா குறிப்பிட்டிருந்தாங்க. அப்படி இருக்க அந்த பிள்ளை கட்டாயம் இனிய அடுத்தடுத்த பாட்டு இன்னும் ரெண்டு வாரம் தான் பாடணும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வாரம் பாடணும், எங்களோட யாழ்ப்பாண பிள்ளை கில்மிசாவோட பாடணும், யாழ்ப்பாண யாழ்ப்பாண பிள்ளை கில்மிசாவோட ஒரு நல்ல போட்டி என்று போடணும் எங்களுக்கு மாசம் தான்.
பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இனி அவங்களோட ஷோவை பொறுத்து தான் அது டிசைட் ஆகும். நாங்கள் எதிர்பார்த்து பார்ப்போம். அப்படி இல்லாட்டியும் கில்மிஷாக்கு கட்டாயம் வாய்ப்பு கிடைக்கும். இனி இனி என்ன சொல்கிறது, அவங்கள என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ அவங்களோட எதை நோக்கி அவங்களோட பயணம் இருக்க போகுது என்றது கட்டாயம் அவங்களுக்கு நல்ல விதத்தில் நடக்கும். அதே மாதிரி நியாயமான மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் அசானி மூலமாக ஒரு நல்ல எதிர் எதிர்காலம் கட்டாயம் நடக்கும், நடக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போ குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளேயே நயவன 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 என்று எங்கே பார்த்தாலுமே கண்டிக்கு போனாலே அசானிட்ட வீட்டை பார்க்கணும், அசானிட்ட மக்களை பார்க்கணும்னு ஒரு அந்த இடமே கொஞ்சம் பரபரப்பாயிட்டுது. உண்மையிலேயே அது சக்ஸஸ் தான். அவங்க எதை எதிர்பார்த்திருந்தாங்களோ அது நடந்துட்டுது. இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான். மற்றது எங்கட பிள்ளை அவங்கள பிரதிநிதிப்படுத்தி அங்கே பாடிட்டு அவங்களோட ஊர் மக்கள்கிட்ட பேரை சொல்லிட்டு இதே ஒரு பெரிய விஷயம். தயவு செய்து எங்களால் மற்றது எங்களை போன்ற ஆக்களால் விடுற ஒரு கோரிக்கை என்னென்னா, அந்த பிள்ளைய வெளியகற்றாது. ப்ரோக்ராமில் அந்த பிள்ளையை வெளியகற்றையில அந்த பிள்ளை உரிய முறையில் ப்ரோக்ராமுக்கு போகல. அதனால தான் அந்த ப்ரோக்ராமில் இருந்து வெளியேற்றப்படையில வெளியேற வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததே தவிர முழுமையாக அவங்க இந்த பிள்ளை ஒழுங்கா பாடையில அப்படி இப்படின்னு வெளியேற்றையில தயவு செய்து யாருமே தெரியாமல் பிள்ளைய கதைக்காதீங்க. ஏண்டா இது அந்த பிள்ளைக்கு சரியா பாதிக்கும், அந்த ஊர் மக்களையும் பாதிக்கும், அந்த பிள்ளையண்டில் அந்த பிள்ளைய மாதிரி திறமையா இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பெரிய அளவில் பாதிக்கும். உண்மையிலேயே zee tamilுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏனெண்டா இப்படி யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த பிள்ளைக்கு பிள்ளையா இருந்தாலும் சரி, மலையகத்திலிருந்து போன பிள்ளையா இருந்தாலும் சரி, இலங்கை தமிழர்களை பெரிய அளவில் இந்தியா ஆதரிச்சு கொண்டிருக்கு. அசானி போன புதுசுல இமிக்ரேஷன்ல இந்தியன் இமிக்ரேஷன்லேயே விசாரிச்சுட்டு ஒரு பாட்டுன்னு பாட சொல்லி அதை ரசித்து அவங்கள என்கரேஜ் பண்ணி அனுப்பினதாகவும் அவங்களோட அப்பா வந்து ஸ்டேட்டில் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். இந்தியாவில் தமிழ் மக்களை பெரிய அளவில் என்ன சொல்கிறது welcome பண்ணுறது வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் சரி, மலையகமாக இருந்தாலும் சரி, எங்கெங்கே தமிழ் ஆட்கள் இருக்காங்களோ அங்கேருந்து எல்லாரும் இப்படி இப்படியான விடயங்களில் போகணும், நல்ல நிலைமையில வரணும். முதல் எங்களுக்கு போன ஜனனியாக இருக்கலாம் சரி, இப்போ அடுத்தடுத்த ஜனனி அப்டேட் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஜனனியாக இருக்கலாம் சரி, லாஸ்லியாக இருக்கலாம் சரி, தர்சனா இருக்கலாம் சரி, இப்படி நிறைய பேர் இன்னும் எங்கள் இடத்துல இருந்து போய் பெரிய லெவலுக்கு வரணும்னு எங்களுக்கும் ஆசை, கடவுளையும் கேட்டுக்கொண்டு. மற்றது இது ஒரு ஆதங்கமாக தான் எந்த ஒரு நான் பார்க்குறேன். இப்போ ஸ்ரீலங்காவில் யோகானி என்ற ஒரு பாடகர் பாடகையை வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய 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 அளவுக்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த அளவுக்கு இலங்கை அரசாங்கம் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இப்படியான ஆட்களுக்கும் சப்போர்ட் கொடுத்தா உண்மையிலேயே நிறைய கலைஞர்களை இலங்கையிலிருந்து உருவாக்க கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இதை என்னென்னு பார்க்குறோம்டா, எங்களுக்கான சப்போர்ட் குறைவண்ட வகையெல்லாம் பார்க்குறோம். அதனால அவங்களோட ஊர் மக்களை இந்த அளவுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் எல்லா ஊர் மக்களும் உங்களோட உங்களோட ஊரில் கட்டாயம் ஒரு திறமையான பிள்ளை இருக்கும். தயவுசெய்து இனங்கண்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி செஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கிற பிள்ளைய அந்த திறமையை கொண்டு வர்றதுக்கு பாருங்க. உண்மையாக குறிப்பாக சொல்ல போனால் கிளிநொச்சி மாவட்டத்திலையும் கிருஷியான்ற ஒரு பிள்ளை, அவங்க ஜனாதிபதி அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு பெரிய அளவில் இல்லை எங்கே பார்த்தாலும் அவங்களும் ஒரு பெரிய அளவில் பாடக்கூடிய ஒரு பிள்ளை தான். அவங்களும் கடைசியாக zee tamil ப்ரோமோவில் காட்டியிருந்தவங்க அவங்களையும். அவங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அநேகமாக நாங்கள் அடுத்த வீடியோ அவங்களோட இடத்துக்கு போகிற பிளான்லாம் இருக்குது. அங்கே போயும் அவங்கள வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மற்றது இப்படியான வீடியோக்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொண்டு எங்களோட சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன தோணுதோ என்றதை கமெண்ட்லேயும் சொல்லிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். வணக்கம்.